ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vijay டிவியில் ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறதா, அதாவது ஒரு சாதனையை முறியடிச்சிருக்காங்கன்றது இன்னொரு பெரிய விஷயம். எஸ், இது வரைக்கும் சோஃபார் விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 தான் வந்துட்டு highest number of episodes telecast ஆயிருந்துச்சு. 1348 episodes கிட்ட போயிருந்துச்சு. அதை பீட் பண்ணி இப்போ வந்து பாக்யலட்சுமி சீரியல் 1350 எபிசோட் இன்னைக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ நேற்று வந்து கிராஸ் பண்ணியிருந்தாங்க அந்த லிமிட்டை. ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறதான். Back to back Venus infotainment serials அதை பீட் பண்ணுதுன்னு சொல்லும்போது உண்மையிலேயே பெரிய விஷயம். அதே போல பிரியாதம் மேம்க்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா அவங்க தான் அந்த ரெண்டு கதையுமே வந்து எழுதிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சீரியல் 1350 plus episodes வந்து கிராஸ் ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் ஆடியன்ஸ் இருக்க கேள்வி என்னன்னா, சீரியல் எப்போ முடியுது? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கோபி அப்டேட் கொடுத்திருந்தாரு, சீரியல் வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்து அவரே ஒரு அப்டேட் வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இன்னொரு மைல் ஸ்டோனுக்காக நாங்கள் பிளான் பண்றோம், ஸோ அது முடிஞ்சதும் சீரியலும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேபி 1500 எபிசோட்ஸ் வேணா ட்ரை பண்ணலாம். இன்னும் 150 எபிசோட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ 150 எபிசோட் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு 4 மந்த்ஸ் ஆச்சும், 4 to 5 months கிட்ட அவங்க போகணும். பட் அது கொஞ்சம் ஒரு பெரிய விஷயம் தான். 150 எபிசோட்ஸ் கிட்ட இன்னும் ஒரு 5 மந்த்ஸ் வந்து சீரியல் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ரிஸ்காக இருந்தாலுமே கூட டிஆர்பி வருது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சீரியல் மூவ் பண்ணுவாங்க. டைம் சேஞ்ச் மேபி இருக்கலாம், ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு அந்த மாதிரி எதுவும் டைம் சேஞ்ச் இருக்கலாம், ரொம்ப டவுன் ஆச்சு அப்படின்னா. பட் 1500 பிளான் பண்ணிட்டாங்க, அதனால சீரியல் கண்டிப்பாக போகும் அப்படின்னா கிடையாது. ஏன்னா முத்தழகுக்குமே 1000 எபிசோட்ஸ் பிளான் பண்ணாங்க. பட் சம் டைம் சம் ரீசன்ஸ்னால சீரியல் எண்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அதே மேபி பாக்யலட்சுமிக்கும் வரலாம். ஸோ ஒரு கட்டத்தில் டிஆர்பி வரல, சுத்தமாக டவுன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க எண்ட் பண்ணுறவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளுடைய பழனிசாமி கேரக்டர் கொண்டு வந்து பாக்யாவுடைய மேரேஜ் ட்ராக் வந்து எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி கொண்டு வந்தாங்கன்னா மேபி அவங்க இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ் அழகாக மூவ் பண்ணலாம். ஏன்னா இப்போதைக்கு எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைவு பெற மாதிரி தான் இருக்கு. ஸோ மறுபடியும் எடுத்தாங்கன்னா பாக்யா ரிலேட்டடாக மூவ் பண்ணி ஆகணும். ஸோ அதுதான் இப்போதைக்கு அவங்கள்ட்ட இருக்க பெண்டிங் கதையுமே கூட. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் அந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ மறுபடியும் என்டையர் பாக்யலட்சுமி டீமுக்குமே வாழ்த்துக்கள். நீங்களும் கமெண்ட்ல வந்து சொல்லிருங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.